சென்னை பல்லாவரம் பகுதியில் கல்வி வழியே நல்வாழ்வை நோக்கி நடைபயணம் எனும் கல்வியின் அவசியம் குறித்த மக்கள் ஓவியத்தை மாணவர்கள் இணைந்து செய்துள்ளனர். சென்னை பல்லாவரம் பகுதியில் பெண்கள் கல்வி கற்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்வி வழியே நல்வாழ்வை நோக்கி நடைபயணம் எனும் மக்கள் ஓவியத்தை மாணவர்கள் இணைந்து செய்துள்ளனர். பல்லாவரம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் கையில் புத்தகத்தை பிடித்தவாறு விளக்குகளை ஏந்தி செல்லும் பெண் வடிவில் ஓவியமாக மாணவர்கள் திரண்டு நின்றனர். சுமார் 2821 மாணவர்கள் இணைந்து செய்த இந்த நிகழ்வு ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. தொடர்ந்து மாணவர்கள் அனைவரும் இணைந்து கல்வி கற்க உறுதியேற்போம் என உறுதிமொழி ஏற்றனர். தொடர்ந்து சாதனை செய்த மாணவர்களுக்கு பிதா ஜான் லூர்துசாமி மற்றும் பள்ளி முதல்வர் செல்ல ஆகியோர் உலக சாதனை பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர்.